அழகிய எண்ணிய மாதர நம்பி, அழகிய எண்ணிய மாதர நம்பி,
மாதர நம்பி
அல்லு பகலும் அலையாத நம்பி,
அலையாத நம்பி
அல்லு பகலும் அலையாத நம்பி,
அல்லு பகலும் அளவாத நம்பி
அறிவை தீட்டிடு நல்லது தம்பி.
ஆசை என்பது அரை மணி நேரம், ஆசை என்பது அரை மணி நேரம்,
என்பது அரை மணி நேரம்.
ஆத்திரம் என்பது தலை சுமப்பாரா, ஆத்திரம் என்பது தலை சுமப்பாரா. ஆடு போட்டவே அதுவே தூர இது அலைவாரும். இன்பம் என்பது எத்தனை காலம், இன்பம் என்பது எத்தனை காலம்,
என்பது எத்தனை காலம்?
அது இருக்கும் காலம் அது வர காலம், இருக்கும் காலம் அது வர காலம். இருளை போன்றது இந்திர காலம் எதுவாகும். ஈட்டிய போலவே பெண்களின் உருவா, ஈட்டிய போலவே பெண்களின் உருவா,
பெண்களை புருவா,
அந்த ஈசன் கொடுத்தது பெண்களின் பருவா.
பெண்களை பருவா.
ஈடில்லாத உலகத்தில் பருவா நிலைக்காது. என்றும் அழியாத ஒன்றுடன் இருப்பா, இது என்றும் அழியாத ஒன்றுடன் இருப்பா, இது எப்போது கசக்காத ஒன்றுடன் கருப்பா. என்று மாறியாத தங்கத்தின் அரும்பா இதுக்கு விலையேறு. ஏனிய போலவ மாதர்கள் பாடியோ, ஏனிய போலவ மாதர்கள் பாடியோ, மனிதன் ஏறி இறங்கினால் கைகாலு பிடியோ, மனிதன் ஏறி இறங்கினால் கைகாலு பிடியோ, என்று உலகத்தில் நிலையாது இந்த ஜென்மம். உருவ கண்டினி மோச போகாதே, நீ உருவ கண்டினி மோச போகாதே,
போகாதே,
இது உந்தன் குலத்துக்கு ஈடாகாது,
ஆகாதே.
உந்தன் குலத்துக்கு ஈடாகாது இது ஒருபோதும்.
இது ஊத்தமராஜர கழித்திட்ட உடம்பா, இது ஊத்தமராஜர கழித்திட்ட உடம்பா, இது உச்சி பார்த்தாலும் உள்வாசப்படலாம், ஊனம் மந்திரம் உள்வாசப்படலாம், ஜென்ம உதவாது. காதி
ராணிமா வணக்கம்.
வாடி பாப்பா, வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? கை கொடுங்க, கை சூப்பரா இருக்கு. ஐயோ பெண்ணா பெண்ணை பிடிச்ச பிசாசானு தெரியலையே. கைய பிடிக்க போகும்போதே ஆம்பளை கை மாதிரி இருக்குதே.
ஆமா,
ஒருவேளை ஆம்பளையா இல்ல பொம்பளையாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்படி வா, கிட்ட வா.
பொம்பளைத்தான்.
பரவாயில்ல.
ஏன் உனக்கு சந்தேகம்?
இல்ல இப்படி திரும்ப.
ஏன் உனக்கு சந்தேகம்?
இல்ல இல்ல பாக்கல.
அழகா இருக்காரு
பாப்பா.
என்ன மாதிரி இந்த ஊர்ல எந்த என் சக்கரத்தி புடவை கட்டு?
ஆஹ் இல்ல இல்ல யாராலையும் முடியாது. இந்த இந்த முடிக்கு என்ன என்ன பாப்பா போட்டு தடவுற, இப்படி சுருளு சுருளா சுருளு சுருளா அழகா இருக்கு.
இன்ஜின் அடியாயிலு,
ஏய் ஏன் போய் சொல்ற?
என்ன தடவுற?
பண்ணி என்ன தடவுறான் பண்ணி என்ன?
இன்ஜின் அடியாயிலு.
ஓ அதான் இல்ல சுருண்டுக்குச்சா?
ஆமா,
பரவாயில்ல. முடி இதுக்கு மேல வளராதா?
வளராது, இப்படியேதான் இருக்கும்.
இப்படியாதான்
இது ஸ்டைலு.
போன மாசம் தாம்மா தேனு கூட ஆயிடுச்சு.
இப்படி இல்ல. மூஞ்சி மூஞ்சி இந்த பக்கம் காட்டு, ஸ்டைலான மூஞ்சி எப்படி? இது ஸ்டைலா?
ஆ, இதுதான் ஸ்டைலு.
இது ஸ்டைலா? இது
வாய போனு போனு காட்டுறதா ஜெயிலு
ம் ஸ்டைலா?
நீ ஆனா அங்க உட்காந்துருக்காங்களா அவங்களுக்கு கேளு.
என்ன
என்ன
நீ அழகா இருக்கியா நான் அழகா இருக்கேன்னு கேளு.
நீ தாண்டி அழகு.
ஆ
நான் உன்னை என்ன சவரா சொன்ன, நீ தான் அழகுல சிறந்தவா.
ஓ ஓ
உன் சூத்து அழகும், உன் முன்னாடி மார்பு அழகும்,
ஆ
ஓ
உன் முகத்தழகும்,
ஆ
ஓ
உன் மூஞ்ச பார்த்தா
ஆ
ஓ
இட்லி பானை மேமூடா காட்டமும், உன் கண்ணு ரெண்டையும் பார்த்தா கரண்ட் கம்பத்துல குண்டு பல்பு போட்டுப்பான ரெண்டு அந்த மாதிரியும், இந்த மூக்க பாரு சீமண்ண ஊத்துற புடலு
அதேதான். ஆ ஆ ஆ
போனது போனது
மாதிரியும், வாயப்பாரு வண்டி மாட்டுக்கு தீனி வச்ச மாதிரியும், என்ன இவன் சூத்தப்பாரு ரெட்டடுப்பு சிலிண்டர் மாதிரியும்.
ஆ
மொத்தமா ஏன் அதை சொல்லிக்கிட்டு அது மட்டுமா, பவுரப்பாரு வண்ணா ஜாலாட்டம்.
ஆ ஆ அதேதான்.
மொத்தமா சொல்ல போனா சிதம்பரத்துக்கு எருமை மாட்டுக்கு லோன் எருமை அந்த பக்கம் தான் இருக்குது அதிகமா.
ஆ ம்
அந்த மாடு சாணி போடும்போது சூத்து சுருக்கி எப்படி போடுத்தோ
ஆ
ஆ
அந்த மாதிரி இருக்குது. உன் அயவை எடுத்துக்கிட்டு ஏவுக போடுகிற.
சும்மா எருமை மாட்டு தூத்த மாதிரி.
ஐயா ஐ வாடியம்மா.
பேசலாமா?
பேசுங்கம்மா.
பேசக்கூடிய வார்த்தையை கவனமா கேட்டு நல்லா பதில் சொல்லணும்.
கேட்கறேன்.
அவதான் அறிவுள்ள தாய். சும்மா ஏங்கிறது இப்படி ஆடுறது, இப்படி படுறது, இப்படி படுறது எனக்கு பிடிக்காது.
நான் அறிவு
இப்படி வா, அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டுட்.
சரியா நில்லுன்னு சொன்னேன் நான். புரிகிறதா? நாடு என்ன நாடு?
ஆ
பெரம்பலூர் மாவட்டம், வேப்பந்தட்டை தாலுக்கா, மேட்டுப்பாளையம் என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்துவமான நாடு.
ஆ நாடு நாட்டிலே சேர்ந்து நியமித்து
அப்பேற்பட்ட நாட்டிலே மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அம்மனுக்கு திருவிழா நியமித்து, அம்மனுக்கு இன்னைக்கு மஞ்சள் நீரிட்டு விழா முடிந்து அம்மனை ஆலயத்தில் அமைத்து வைத்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு முடிந்து, ஆமா,
இன்று இரண்டாவது இருபத்தி ஏழு கூத்து.
இரண்டு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சிருச்சு.
இன்று இரண்டாவது இருபத்தி ஏழு கூத்து.
ஆமா,
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜா கருமதி விட்டு போட்டி உஜா அரா பதில் பேசுவாயா?
ஆ நீ எந்த கேள்வினாலும் கேளு, உடனே போய்
ஆறு ஆறு கேள்வியை கேட்டா, ஆறு கேள்வியை கேட்டா பக்கம் போனவள மயிர பிடிச்ச அறுத்து தற்கால சொன்னவள பாடுகிற மச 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 நின்னுக்கிட்டு நான் சொன்னது கேள்வி, நீ சொல்வது கேள்வி.
நீ தானே கேட்ட.
அந்த கேள்வியை நான் கேட்க கிடையாது. என்னவா காமாதி அவருக்கு கற்பக விருத்துக்கு சபைநாடி நான் நோக்க வந்த பொழுது நான் யாரு, நான் யாருடைய மகள், நான் பிறந்தது எப்படி, யார கல்யாணம் செய்தேன்?
வந்த போது நீ யாரு, யாருடைய மகள், எப்படி, யார வச்சிருக்க?
இது
கல்யாணம்னா அப்புறம் எப்படி
வாய வாய் இருக்கு பாரு, வாய உடைச்சு விடுவேன். யார கல்யாணம் செய்திருக்கிறேன், நான் எங்கே பிறந்தங்கிற வரலாறு உனக்கு தெரியுமான்னு கேட்கிறேன்.
தெரியும்?
என்ன தெரியும்?
கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம், மங்களூர் ஒன்றியம், உன் சொந்த ஊரு மாப்பொடையூரு, உன் பேரு குமார் நாடக ஆசிரியர்னு தெரியும்.
அதெல்லாம் தெரியும், தெரியும், அதுவும் தெரியும், தெரியும், அதுவும் தெரியும். சீ, அது கிடையாது. அந்த பேரை கேட்கறதுக்கு வந்திருக்கிற.
அப்புறம்
இந்த வேஷத்துக்குள்ள பேரு என்னன்னு கேட்டேன்.
இந்த வேஷத்துக்கு பேர் எனக்கு தெரியாது.
சொல்றவா?
<laughs>
புரிந்ததா?
கொஞ்சம் புரிந்ததும் புரியாம இருக்கு.
நாடுகள் என்பது ஐம்பத்தி ஆறு தேசம் அல்லவா?
ஆமா,
இந்த ஐம்பத்தி ஆறு தேசத்துல ஒரு பெருமானது எங்களுடைய பட்டணமா பாஞ்சால தேசம்.
உங்களோட பட்டணம் பாஞ்சால தேசம்
இந்த பாஞ்சால தேசத்தை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய என் தந்திருக்கிறாரே பாஞ்சால ராஜனுக்கு தாயாராகிய பூந்தேவிக்கும் ஆசைக்கருமுக்கும் பிறந்த பிள்ளை நானே பாஞ்சாலி என்றோ திரௌபதா என்றோ ரகுபதா என்றோ எனக்கு பல பெயர் நாமங்கள் உண்டு.
வரக்கூடிய ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பல பேரு.
ஆமா, பாஞ்சால ராஜனுக்கு குமார்த்தி நானே பாஞ்சாலி.
குமார்த்தி பாஞ்சலி
ஏய் பாஞ்சாலிங்கிற பாஞ்சாலியா? உங்க வீட்டுல கிடக்கும் எலி நிறைய.
எங்கடா பாஞ்சேரி? எங்கடி அம்மா?
பாஞ்சாலி
பாஞ்சாலி.
நான் மட்டும் பிறக்க கிடையாது.
அப்புறம்
எங்க அண்ணார் ஒருவர் பிறந்தார் எனக்கு முன்பதாக. அவர் பெயர் என்ன தெரியுமா?
ஆ
துஷ்டத்தோமன்.
பின்ன
இருவரோடு இன்னொன்னும் சிறந்தது வில்லாக ஒன்று பிறந்தது.
ஆ
அந்த வில்லோடு ஒரு சொல்லும் பிறந்தது.
ஆ
நான் பிறந்த வரலாறு முதல்ல சொல்ற கேள்.
சொல்லு.
என் தந்தையாகிய பாஞ்சால் ராஜன்
ஆ
இந்த உலகத்திலே வில் பயிற்சி கத்துவதுதான் சென்று கொண்டிருக்கிறார்.
ஆ
வில்வித்துகளை கத்துவதற்கு செல்லக்கூடிய நேரத்திலே யாரிடத்திலே வில் பயிற்சி கத்துக்கலாம் என்று செல்லக்கூடிய நேரத்திலே ஐகோத்தி மகா முனிவரிடத்திலே வில் பயிற்சி கற்றுக்கொண்டார் என் தந்தை.
ஆ ஆ ஆ ஆ யாரும் துரோணாச்சாரியரும் ஆ
அது மட்டும் கிடையாது, என் தந்தையாகப்பட்டவரும் துரோணாச்சாரியாரும், யாரு துரோணாச்சாரியாரும் என் தந்தையாகிய பாஞ்சால் ராஜன் இருவருமாக தலைவில் பயிற்சிகள் கற்றுக்கொண்டார்களாம்.
சரி.
அப்படி கத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே என் தந்தை இருக்கிறாரே பாஞ்சாலராஜனுக்கு மந்த புத்தி.
நேரத்திலே பாஞ்சாலராஜன் ஆ
அதனால அவர் என்ன சொல்லி கொடுக்கறத கவனம் இல்லாம ஏத்திக்க கிடையாது.
என்ன மாதிரி?
ஆமா, ஒன்ன மாதிரிதான் ஒன்ன மாதிரிதான்.
ஒன்ன மாதிரியே தான், ஒன்ன மாதிரியே தான்.
அப்போ ஐக்கோத்தி மகாபலியுடைய வில் பயிற்சி கத்துக்கக்கூடிய நேரத்திலே துரோணாச்சாரியர் வில் பயிற்சி கத்துக்கிட்டாரு.
ஆ சரி, கத்துக்கல.
என் தந்தை கத்துக்கல. அப்ப மனவரத்தோடு என்ன நினைக்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் இடத்துல கல்வி கத்துக்கும் போது அவர் கத்துக்கிட்டா நம்ம கத்துக்கலன்னு சொல்லி துரோணாச்சாரிய இடத்துல சென்று என்ன செய்தார் தெரியுமா?
ஆ கத்துக்கலையே. ஆ என்ன செய்தார்?
ஐயா துரோணாச்சாரியாரே, அந்த ஐக்கோத்தி மகாமுனிவரிடத்தில் வில் பயிற்சி கத்துக்கொண்டீர்களே, அந்த வில் பயிற்சி எனக்கு கத்துக் கொடுங்கள் அப்படின்னு இவர் எங்க அப்பா போய் கேட்டிருக்காரு.
ஆ கத்துக்கொண்டீங்களே, கொத்து கொடுங்க ஆ ஆ
அதுக்கு அவர் என்ன சொன்னாரா, இந்த வில் பயிற்சி உனக்கு கத்துக் கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு நீ என்ன தருவாய் அப்படின்னு கேட்க, நான் வச்சிருக்கிற இந்த பாஞ்சால தேசத்தில பாதியும், நான் வச்சிருக்கக்கூடிய பசு மந்தையில பேர்பாதியும் சத்தியமா தரங்க வில் பயிற்சி கத்துக் கொடுங்க.
கத்து கொடுக்கணும்னா ஆ ஆ ஆ பேர் பாதியும் சத்தியமா தர சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொன்னார்.
சரி.
அது அப்படி இருக்கவே இந்த வில் பயிற்சி கத்துக் கொடுத்தார் துரோணாச்சாரியார் என் தந்தைக்கு.
இருக்கவே ஆ
ஆ துரோணாச்சாரியர்.
யார் கத்துக் கொடுத்தது?
துரோணாச்சாரியார்.
துரோணாச்சாரியார் கத்துக் கொடுத்தார்.
ஆ
ஆ
அந்த கத்துக் கொடுத்த வில் பயிற்சியை கத்துக்கிட்டாரு என் தந்தையானவர்.
சரி.
கத்துக்கிட்ட உடனேவே ஆண்களிலே பிறந்தவர் அழகுபடுத்தவர் யார் இந்த உலகத்திலே?
கத்துக்கிட்ட உடனே
பெண்களிலே அழகுபடுத்தவர் யாரு
இதுல சொல்லணுமா?
சொல்லு.
எனக்கு தெரியல.
ஆம்பளையா பிறந்ததுல அழகா இருக்கக்கூடியவர் யாரு? பெண்களிலே அழகு படைத்தவர் யாரு?
ஆம்பளையில அழகா பிறந்தவரு என் வீட்டுக்காரர்,
ம்,
உன் வீட்டுக்காரர்.
பொம்பளையில அழகா பிறந்தவங்க நான்
சிச்சி, அப்படி கிடையாது. ஆண்களிலே அழகா பிறந்தவர் அர்ஜுனன். யாரு சொல்றது கவனி.
அர்ஜுனன். ஆ
ஆண்களிலே அழகா பிறந்தவர் அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ஏன் அவர் அழகுன்னு சொன்னாக்க, அர்ஜுனனுக்கு முதுகிலே மச்சரேகை, அதனால அவர் அழகா இருந்துட்டாரு.
ஏன்? மச்சரேகை. ஆ
பெண்களிலே அழகு படைத்தவர் யார் என்றால், இந்த உலகத்திலே எத்தனை பெண்கள் இருந்தாலும் துரோணாச்சாரியுடைய மனைவி கிரிகைதான் அழகு படைத்தவள்.
யார் என்றால் ஆ ஆ கிரிகை.
ஏன்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு அந்த வலது தோடையில மச்சம் இருக்கிறது.
ஆ ஆ
அப்ப தேவர்கள் எல்லாம் பார்த்துட்டு நாரதர் என்ன செஞ்சாரு?
ஆ என்ன செய்தார்?
தேவரிடத்துல சென்று, ஐயா தேவர்களே, உலகத்தில மும்மூர்த்தி கடவுள் இருக்கும் போது சிவபெருமானுடைய மனைவி பார்வதி, மகாவிஷ்ணுடைய மனைவி லட்சுமி, பிரம்மதேவனுடைய மனைவி சரஸ்வதி, உங்களுடைய மனைவி எல்லாம் இந்த உலகத்திலே தேவர்களுடைய மனைவி, நீங்கெல்லாம் இப்பேற்பட்ட மனைவி அழகுபடுத்திருக்கும் போது இந்த உலகத்திலே துரோணாச்சாரியுடைய மனைவி தான் உலகத்திலே அழகு.
ஆ தேவர்களே, ஆமா, பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, ஆ இருக்கும்போது உலகத்தில் அழகு.
ஏனென்றால் அவளுக்கு வலது தோளிலே மச்சம் இருக்குதுன்னு நாரதர் சொன்ன வார்த்தை கேட்டு சிவபெருமானுக்கு கோபமானது ஏற்பட்டு, நம்ம மனைவியிட உலகத்தில் அழகுபடுத்துவ கிரிகையா, எப்படியா இருந்தாலும் அவள் கற்பை அழிக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு இவர் சிவபெருமான் உருவத்தை மாற்றி அவர் எப்படி போறார் தெரியுமா?
ஆ ஆ கிரிகையா, ஆ ஆ ஆ எப்படி?
தாடி முடியோடி காவி வேஷத்தை உடுத்திக்கிட்டு ஒரு பிச்சைக்கார மாதிரி போறாரு. அந்த நேரத்துல துரோணாச்சாரியாரு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு.
பிச்சைக்கார மாதிரி. சரி.
அந்த அம்மா கிரிகை மட்டும் வீட்டுல இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இவர் போய் வாசல் நின்னுக்கிட்டு, அம்மா எனக்கு பசியாகத்தானே இருக்குது அம்மான்னு இவர் போய் கேட்டிருக்காரு.
சரி.
அப்படின்னா துரோணாச்சாரியுடைய மனைவி அல்லவா, சரிதாண்டா, துரோணருடைய மனைவி அல்லவா, பசின்னு வந்தவங்களுக்கு இல்லங்காத சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி வாங்க ஐயா உள்ளாருன்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா, கொடுக்கணும். ஆ ஆ
உள்ளார கூப்பிட்டு உட்கார வச்சு இலைய போட்டு சாப்பாடு கொடுக்க போற நேரத்துல இந்த மாதிரி பழைய சாதம் நான் சாப்பிட மாட்டேன், அப்பவே நெல் எடுத்து குத்தி அப்பவே சமைச்சு எனக்கு அப்பவே சூடா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம்.
ஆ ஆ ஆ சரி.
இந்த அம்மா அது போலவே என்ன பண்ணிருக்காங்க, சாப்பாடெல்லாம் செய்து நெல் எடுத்து குத்தி சமைச்சு கொண்டு வந்து இலைய போட்டு சாப்பாடு கொண்டு வைக்க வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அம்மா எனக்கு சாப்பாடு எப்படி பரிமாறினாலும் சாப்பிட மாட்டேன்.
ஆ சாப்பிட மாட்டேன்.
ஒரு குழந்தையானது எப்படி பிறக்கும் அந்த மாதிரி பிறந்த மணியோடு எனக்கு பரிமாற வேண்டும்.
ஆ எப்படி கொடுப்பா?
எந்த பொம்பளையாவது கொடுப்பாளா? பார்த்தார். எப்படி இதுக்குன்னாக்க, இவன் நிறுவனமா வந்து நமக்கு சாப்பாடு கொடுத்தா அந்த வழியில இருக்க மச்சனாக்கி நம்ம பாத்திரலாமே அப்படின்னு பிறந்த மணியோட சாப்பாடு கொடுங்கன்னு கேட்க, அப்ப அந்த அம்மா என்ன பண்ணிட்டா, இல்லைன்னு சொன்னால் பாவம் நம்மளை சேர்ந்து விடுமே, எப்படியாவது இவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு உள்ளார் ரூமுக்கு போனாரு.
ஆ பாத்திரலாமே. ஆ சரி. ஆ சேர்ந்து விடுமே, கொடுக்கணும். ஆ ஆ
அவளுக்கு இந்த ரோமத்தை அவுத்து விட்டா அந்த பாதம் வரைக்கும் இருக்குமா.
ஆ
அப்போ இந்த முடியை இரண்டா வகுந்து பாதி முடி எடுத்து இந்த பக்கமும் பாதி முடி எடுத்து இந்த பக்கமும் இந்த உருவத்தை மறைத்த மாதிரி கொண்டு போயிட்டு இலையில அப்படி சாப்பாடு வச்சிருக்கிறாங்க.
வகுந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆ சரி.
பார்த்தார் சிவபெருமான், எப்படியாவது கிரிகிருடைய வலதுள்ள மச்சரேகையை பார்க்கலான் இருந்தோம், ரோமத்தாலேயே மறைச்சி வருகிறாளே அப்படி என்று வாழ்வு பகவானை நினைத்து என்னம்மா இந்த சாப்பாடெல்லாம் இப்படி சூடா இருக்குன்னு சொல்லி பூ என்று வாயினால் ஊதினாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
இவர் ஊதிய உடனே இந்த வரைக்கும் ரோமம் அப்படியே காத்துல மேல தூக்கி விட்டது.
ஆ ஆ
தூக்கி உடனே வலது தொழில் மச்சத்தை அந்த சிவபெருமான் பார்த்து விட்டார்.
ஆ பார்த்து விட்டார்.
பார்த்த உடனே இந்த அம்மா இந்த உருவமெல்லாம் அந்த ஆளு பார்த்துட்டான்னு வெக்கப்பட்டு உள்ளார ஓடனா இருப்பாரு.
சரி. ஆ ஆ
இவருக்கு இந்திரமானது கிளிதமாகி அந்த சாப்பாட்டுல விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ சரி.
உடனே இந்த உருவத்தோட வெளியில போயிட்டாரு. பார்த்தாரு, இந்த அம்மா அந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு வச்சிருக்கல துரோணாச்சாரி வந்துட்டாரு.
ஆ ஆ ஆமா ஆமா.
வந்த உடனே நடந்தது இந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ
அப்போ கணவன்கிட்ட மனைவி சொன்ன உடனே இந்த சாப்பாடை சாப்பிட வேணா, இந்த நம்ம அதாவது பின்புறமாகத்தானே கொட்டகையில கெட்டிருக்கிறோமே அஸ்பம், இந்த அஸ்பத்தை கொண்டு இந்த சாப்பாடை வைக்கன்னு சொல்லி இந்த சாதத்தை எடுத்துக்கொண்டு அந்த அஸ்பத்துக்கிட்ட வச்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ அஸ்பம். ஆ ஆ சரி.
இந்த அஸ்பத்துக்கிட்ட வச்சுட்டே அந்த அஸ்பம் நான் சாப்பிட்டு மூன்றே பக்கம் நாழிக்குள்ளாத்தானே ஆஸ்பத்திரி வழியாக அழகான ஒரு ஆண் பிள்ளை பிறந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ
ஆண் பிள்ளை பிறந்த உடனே ஆண் பிள்ளை பிறந்து விட்டது.
ஆ ஆ பிறந்த நாளே.
ஆஸ்பத்திரி வழியாக பிறந்தனால இவருக்கு அஸ்வத்ராமன் என்று பேர்நாமத்தை வைத்து ஒரு தாய்மடியிலிருந்து பால் கொடுத்து வளர்த்தால் தாய்மடியிலிருந்து பிறந்திருந்தா பால் கொடுக்கும்.
ஆ எப்படி தாய்மார் பிறந்திருந்தாலும் பிறக்கும்.
அன்றொரு நாள் பாஞ்சால மகாராஜ நமக்கு வில் பயிற்சி கத்துக் கொடுத்தால் பாஞ்சால தேசத்துல பேர்மதியை பசுமந்திர பேர்மதி தரேன்னு சொன்னல.
ஆ தரேன்னு சொன்னாரே.
அப்படி என் தந்தையிடத்துல ஒரு உலகத்தில் வந்து, ஐயா பாஞ்சால ராஜனே, நான் உனக்கு வில் பயிற்சி கத்துக் கொடுத்தல்வா?
ஆ ஆ கத்து கொடுத்தனாலவா?
அன்றைக்கு நான் கேட்டேனே, பாஞ்சால தேசம் எனக்கு பேர்மதி வேண்டாம், நீ வச்சிருக்கிற பசுமாட்டுல எனக்கு பேர் வேணாம், எனக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, பால் இல்ல, ஒரே ஒரு பசுமாடு கொடு அப்படின்னு கேட்க என் தந்தையானவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஆமா. வேணாம் வேணாம். பிறந்திருக்கு. ஆ ஆ சரி. என்ன தெரிவித்தார்?
அடே படுவாவி, அன்றைய நாளில் சொன்னது அன்றோடு போய்விட்டது, நான் எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டாராம்.
ஆ ஆ ஆ
அப்ப துரோணாச்சாரிக்கு கோவம் இருந்தது.
சரி.
அடியே பாஞ்சால மன்னா, உனக்கு வில் பயிற்சி கொடுத்து கத்துக் கொடுத்தது போல நல்ல ஒரு அரசனுக்கு வில் பயிற்சி கத்துக் கொடுத்து உன்னை பெரும்புறவாகத்துல ஒரு கரங்களை கட்டி ரதகுடி கம்பத்தில் கட்டி இழுத்து வந்து உன் சிரசனை வெட்டாது விட்டால் என் பேரு துரோணாச்சாரியர் சபதத்தை விடுத்து விட்டார்.
ஆ ஆ கத்து கொடுத்து கட்டி ஆ ஆ
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஐவர் ராஜாக்களிலே அதாவது இருவருக்கு மூத்தவர், இருவருக்கு இளைவர், பத்தருக்கு பதினோரு ஆபரித்தப்படாத அர்ஜுனுக்கு வில் பயிற்சி கத்துக் கொடுத்து, அர்ஜுனா எங்க இருந்த போது சரியே இந்த பாஞ்சால ராஜனை ரதகுடி கம்பத்துல கட்டி கொண்டுகிட்டு வா, அவனுடைய சிரமானதை வெட்ட வேண்டும் என்று சொல்ல, அப்ப அர்ஜுனன் வில்ல எடுத்துட்டு ரதத்துல சென்று என் தந்தையாரை பிடித்து கரங்களில் கட்டி துரோணர் கிட்ட கொண்டு விட்டுருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ கற்று கொடுத்து ஆ ஆ கொண்டு வா. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்ப துரோணர் கிட்ட விட்ட உடனே துரோணாச்சாரி என்ன தெரிவிக்கிறாரு?
ஆ ஆ ஆ ஆ
அர்ஜுனா, இந்த மந்திரவாளை எடுத்து அவனை ஒரே வெட்டாகத்துல வெட்டுன்னு சொன்ன.
ஆ சரி.
அப்ப எங்க அப்பா என்ன சொன்னாரா? ஐயா, கட்டிதான் இழுத்துட்டு வர சொன்னேன், என்னை வெட்ட சொல்லல.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படின்னாராம். சொல்லிட்டு இந்த கவுத்து அவுத்து விட்டாராம். அப்பதான் எங்க அப்பா என்ன சொல்றான், அரே துரோணா, கட்டும் கௌரவெடுத்து என் வெட்டும் சிரசு நீட்ட இந்த அர்ஜுனனுக்கு தோலுக்கு சென்ற பெண்ணும் உன்னை கொள்வதற்கு ஒரு ஆணும் நான் ஏகமானது செய்து ஏகத்தின் வழியாக பிறப்பிக்கவில்லை என்றால் என் பேரு பாஞ்சாலராஜன் இல்லை என்று
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாஞ்சாலராஜன் இல்லை, பாஞ்சாலன் இல்லை, பாஞ்சாலன் இல்லை என்று தெரிவித்தார்.
யாசர் உபயாசகர் சொல்லக்கூடிய பிராமணரை கொண்டு வந்து பெருத்த யாகமானது செய்து அந்த யாகத்தின் வழியாகத்தானே
கொண்டு வந்து செய்து ஆ
இப்படி ஏகத்தின் வழியாகத்தானே முத முதல்ல யாகம் செய்யக்கூடிய நேரத்திலே முத முதலாகத்தானே எங்க அண்ணாராகிய துஷ்டத்துமர் பிறந்தார்.
ஆ ஏகத்தின் வழியாக ஆ பிறந்தார்.
இரண்டாவது நான் பிறந்தேன்.
பிறந்தீங்க.
பதினாறு வயது பருவமங்கேகத்தில பிறந்தேன்.
சரி.
மூன்றாவது ஒரு வில்லானது பிறந்தது.
பிறந்தது.
நான்காவது ஒரு சொல்லானது பிறந்தது.
பிறந்தது.
நான்காவது பிறந்த சொல்லி என்ன தெரியுமா?
என்ன சொல்?
அடியே பீஷ்மா, என்றா இருந்தாலும் உன்னை கொல்வேன் என்று பிறந்தது நான்காவது சொல்லு.
ஆ
இப்படி பிறந்த உடனே என்னை வளர்த்து பருவமாக்கி துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
சொல்லு. ஆ ஆ என்ன செய்தான்?
இந்த உலகத்திலே அர்ஜுனன் இறந்து போய் விட்டான் என்று தன்னோட அரக்கு மாளிகையை ஏற்படுத்தி அரக்கு மாளிகையிலே ஐவராஜாக்களும் இறந்து போயிட்டோம் தன்னோட தெரிவித்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ பறிச்சு வெட்டினான்.
எனக்கு இருந்த கணவன் இறந்து போய் விட்டார் என் தந்தையிடத்தில் சென்று கோடு கோடு அழுது கொண்டிருந்தேன்.
ஆ ஆ சரி.
அப்பதான் என்ன செய்தாரு, அப்பப்பா என் உடல் பிறந்த வில் இருக்கிறதே, வில் விளப்பு விழான்னு சொல்லி உலகம் ஐம்பத்தி ஐந்து நிருபம் கொடுப்போம்.
வில்லு இருக்கே. ஆ சரி.
பஞ்சப்பாண்டவர்கள் சாகாது இருந்தால் எப்படியா இருந்தாலும் வந்துருவார்கள்.
வந்துருவாங்க.
அரக்குமாலிருந்து தப்பித்து முன்னூத்தி மங்கலம் சென்று இடும்பாவனம் சென்று வேதவக்கராபுரத்தில் சென்று மண்ணுடையார் வீட்டிலே ஐவராஜாக்களும் குந்தமாதேவி தங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ தங்கியிருக்காங்க.
அப்படி தங்கியிருக்கக்கூடிய நேரத்திலே வில்விழைப்பு விழான்னு ஏற்பாடு செய்து இந்த வில்விழைப்பு விழான்னு பாண்டவர்களுக்கு செய்தியான கிடைத்து ஐவராஜாக்கள் பிராமணர் உருவத்தில் வந்து பாஞ்சால தேசம் வந்து அதாவது வில்ல வளைக்கக்கூடிய நேரத்திலே எங்க அண்ணாரை பார்த்து கேட்கிறார், ஐயா துஷத்துமா, இந்த வில்லானதை யார் வேணாலும் வளைக்கலாமா, எச்சாதியானாலும் வளைக்கலாமான்னு கேட்க, யார் வளைத்தாலும் என் தங்கையை கல்யாணம் செய்து கொடுப்பேன் அப்படின்னு தெரிவித்தாராம்.
ஆ ஏற்பாடு செய்து ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ யார் நான் வளைக்கலாமா? வளைக்கலாமா? ஆ ஆ
அப்ப பிராமணத்தில் உருவத்தில் இருந்த இந்த அர்ஜுனன் வில்லா வளைத்து
சரி. ஆ
வில்ல வளைத்து அந்த வேதாக்கிராபுரம் சென்று குந்தமாதேவி இடத்துல சென்று, அம்மா ஒரே ஒரு கனியானது கொண்டு வந்திருக்கிறேன் அம்மான்னு தெரிவிக்க, அர்ஜுனா கனியை கொண்டு வந்திருந்தால் நீங்கள் ஐந்து பிள்ளைகள் அல்லவா, ஐந்து பேரும் பங்கிட்டு சாப்பிடுங்கள் என்று அவங்க தாயாராகிய குந்தமாதேவி சொல்ல, அம்மா நான் கொண்டு வந்தது கனி கிடையாது, அழகான ஒரு கன்னி பெண்ணை கொண்டு வந்தேன் தெரிவிக்க, கனியை கொண்டு வந்தாலும் அஞ்சு பேர் தான், கன்னி பெண்ணை கொண்டு வந்தாலும் அஞ்சு பேர் தான்.
வளைத்து ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ ஆமா. சாப்பிடுங்க. உள்ள இருந்தே சொல்றாங்க. ஆ கனி அல்ல, கன்னி பெண்ணை கொண்டு வந்தோம்ல. ஆமா. சரி.
ஏன்னு சொன்னா இந்த தாயனுடைய வாக்கு தெய்வ வாக்கு அப்படி என்று அந்த குந்தமாதேவி சொன்ன வார்த்தையினால இந்த அஞ்சு பேர் என்ன கல்யாணம் செய்தார்கள்.
ஆ ஆ ஆ அஞ்சு பேரு.
ஆமா தாதி
நீனு. ஓ
அங்க வருவாரா வில்வாலக்க அஞ்சு பேர்த்த கல்யாணம் செய்து
ஆ
ஏன்னா என் கணவரோடு பாண்டராஜனுக்கும் குந்தமாதேவி மத்ராதேவிக்கு பிறந்த பிள்ளைகள் ஐவராஜாக்கள், திருதராட்டினுக்கும் காந்தாரிக்கு பிறந்த பிள்ளை ஒரு பெண் பிள்ளையோடு சேர்த்து நூறு இருவர் மாத்திரம் ஒற்றுமையா இருக்கக்கூடிய நேரத்திலே பகையானது ஏற்பட்டு இந்த பகையை மனசில் வச்சு எப்படியாவது இந்த ஐவராஜாக்களை கொல்ல வேண்டும் என்று அந்த படுபாவி துரியோதனன் என்னென்ன தீங்குகள் செய்தான் தெரியுமா?
ஆ சரி. பாண்டராஜனுக்கும் பிறந்த பிள்ளைங்க ஐவராஜாக்கள் நூறு. ஆ ஆ கொல்லணும். என்ன தங்கி செஞ்சான்?
ஐவராஜாக்களை அழைத்து அரக்கு மாளிகை கட்டி அரக்கு மாளிகையில கொல்ல நினைத்தா முடியல.
ஆ ஆ
ஐவராஜாக்கள் இப்படி எல்லாம் வந்த பாஞ்சாலியை கல்யாணம் செய்து தங்களுக்குள்ள நாட்டக்குடி என்று கேட்கக்கூடிய நேரத்திலே இந்திராபுரத்தை அதாவது ஆவாரங்காட்டை காட்டிவிட்டு ஆவாரங்காட்டை அழைத்து மாடா மாளிகை கோடா கோபுரத்தை கட்டி வைத்து அதுக்கு இந்திராபுரத்தம் பேர்நாமத்தை சூட்டி ஐவராஜாக்களும் புதுமனை புகுவிழா என்றால் என்ன செய்வாங்க?
ஆ கேட்கக்கூடிய காலத்தில் ஆ ஆ ஆ பேராந்தத்தை வைத்து ஆ ஆ போவாங்க, போகக்கூடாது.
பங்காளி இல்லாம முதல்ல குடி போக முடியுமா? புதுமனை புகுவிழா என்று அந்த துரியோதனாதிகளுக்கு விடுக்க அந்த துரியோதனாதிகளை அவிர்வாகத்தனை பாஞ்சால தேசம் வர, அதாவது இந்திராபுரத்தம் வர இந்திராபுரத்துக்கு வரக்கூடிய நேரத்திலே இந்த பாஞ்சாலி ஆனவளோ உப்பரிக்கு மேல நின்று குளித்து தலைமொழிகி விட்டு இந்த ரோமத்தை உலாத்தி கொண்டிருந்தார்.
ஆ ஆ இந்திராபிரஸ்தம் வர ஆ சரி. ஆ மொழி விட்டு உலாத்தி கொண்டிருந்தால் சரிதான்.
அப்படி உலாத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே துரியோதனன் முதலாத்தனை கால் எடுத்து வைக்கக்கூடிய நேரத்திலே பள்ளமா மேடா பள்ளமா மேடா என்று தெரியாத உப்பரிக்கு திடீர் என்று விழுந்தார்.
இப்படி ஆ ஆ ஆ ஆ திடீரென்று விழுந்தாய்.
இப்படி வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொருவரும் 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 பொத்து பொத்து விழவும் பாஞ்சாலியாகப்பட்டவள் பார்த்துவிட்டு அந்த கண்ண பெத்த பிள்ளை அத்தனையும் கொன்கருடா, என் குருடன் பெத்த பிள்ளைகளா குனிந்து வரக்கூடாதா, என் நொல்லையன் பெத்த பிள்ளைகளை மெல்ல வரக்கூடாதா அப்படி என்று கையை கொட்டி நகைத்தே நகைத்தே நகைத்தே.
ஆ ஆ ஆ குடுகுருடா குனிஞ்சு வர கூடாதா கூடாதா? ஆ நீனு
ஏன் மூத்தார் விட்டு பிள்ளை ஒண்ணு தமாசு விளையாட்டு.
ஆ உன் மாமன ஆ ஆ
இத மனதில் வைத்து பட்டி செருக்கி பாஞ்சாலி அந்த கண்ண பெத்த பிள்ளையாத்தின் கண்குருடா என்று கையை கொட்டி நகைத்தாலே இவளை என்னைக்காக இருந்தாலும் விடக்கூடாது என்று மனதில் நினைத்து அந்த படுபாவி மகனாகிய லட்சணகுமாரனுக்கு பூநூல் கல்யாணம் என்று ஐவராஜாக்கள் விருந்துக்காக அங்கே வர சொன்னான் அஸ்தினாபுரத்துக்கு.
நகைத்தாலே ஆ ஆ ஆ சரிதான்.
ஐவராஜாக்கள் போகக்கூடிய நேரத்திலே நடக்கின்ற வழியில நச்சுமல்லையும் குளிக்கின்ற குளத்திலே கூர்வசியும் படுக்கின்ற பாயிலே பாம்பையும் உண்ணுகின்ற விஷத்திலே சாத சாதத்திலே விஷத்தை கலந்து எப்படியாவது ஐவராஜாக்களை கொலை வேண்டும் என்று செய்தான் அந்த துரியோதனன்.
ஆ ஆ குருவசியும் பாம்பையும் கலத்து
அப்ப ஒரு ஒரு இடுக்கத்திலையும் பகவானாகிய கோபாலக்கண்ணன் இருந்து காவல் செய்து கொண்டிருந்தது மட்டும் கிடையாது.
துரியோதனன். ஆ ஆ
சாதாரணமாக தர தர்மரை அழைத்து சூதாட்டத்திற்காக அழைத்தார் படுபாவி.
ஆ சூதாட்டத்துக்கு.
இப்படி சூதாட்டம் ஆடக்கூடிய நேரத்துல சூதாட்டம் ஆடி ஐவராஜாக்களையும் தோற்றார், நாட்டையும் அடமான வைத்தார்.
ஆ ஆ ஆ வைத்தார்.
இந்த பத்தினி பாஞ்சாலியும் அடமான வைத்து நாட்டை இழந்தார், மனைவி இழந்தார், தம்பி மார்களை இழந்தார், வைத்திருந்த ஆயுத பரிசுகளை இழந்தார், அவர் போட்டிருந்த ஆடை ஆபரணங்கள் அத்தனையும் இழந்தார்.
ஆ ஆ ஆ ஆ இழந்தார் இழந்தார்.
பிறகு நான் ஓட ஒருத்த ஓடி வந்து, ஐயா குரு பெரியவர்களே, ஒரே ஒரு வார்த்தை, என்ன வைத்து தன்னை தோற்றாரா இல்லை தன்னை வைத்து தன்னை தோற்றாரா, எனக்கு ரெண்டு ஆட்டம் கொடுங்க அப்படி என்று அந்த பாசிக்கை எடுத்து நான் உருட்டி முதல் ஆத்தனை என்னை மீட்டுக் கொண்டேன், இரண்டாவது என் கணவர்களை மீட்டுக் கொண்டேன்.
சரி. ஆ ஆ பெரியவர்களே, ஒரே ஒரு வார்த்தை. ஆ ஆ ஆ ஆ உருட்டி ஆ மீட்டு கொண்டீங்க.
என்ன செய்தது தெரியுமா?
ஆ
சூதாட்டல தோன்றவருக்கு நாடு கிடையாது.
சரி. ஆ
சூதாட்டத்திலே எவர் ஒருவர் ஜெயிக்கிறார் அவருக்கு நாடு, தோற்றவருக்கு காடு.
நாடு காடு.
ஐவராஜாக்களும் பாஞ்சாலி பன்னிரெண்டு மனம் கிடக்க வேண்டும், ஓராண்டு அக்கியாதம் கழிக்க வேண்டும், பதிமூணு முடிச்சு வந்தாதான் அந்த நாட்டில் இடம்னு சொல்லி படுபாவி துரியோதனன் சொன்னார்.
ஆ ஆ
இந்த வார்த்தையை கேட்டு ஐவராஜாக்களோடு ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிஷிவனம், மூணாவது முருக்கமகரிஷவனம், நான்காவது கால்மகாரிஷவனம், ஐந்தாவது சைந்தியவனம், ஆறாவது காமரேன்பவனம், ஏழாவது கெந்திரவனம், எட்டாவது குரு மகாரிஷிவனம், ஒன்பதாவது ரோமரிஷிவனம், பத்தாவது பேரண்டவனம், பதினொன்று ஊர்க்குருவி, பன்னிரெண்டு காலப்பயிர்வி, பதிமூன்று அக்கியாதம்.
ஆ சரி. ஆ சூரியவனம், ராமேஸ்வரம், முருகமானேஸ்வரம், கால்மகாரேஸ்வரம், சைந்தேவனம், காமதேவனம், கெந்திரவனம், குருமகாரிஸ்வரம், ரோமரேஸ்வரம், பேரண்டவனம், ஊர்க்குருவி, காலப்பைரவி, அக்கியாதம்.
பதிமூன்று முடித்து அதாவது விளாடராஜன் மகளாகிய ருத்ரியை வீரவாள் அபிமன்யுக்கு இரண்டாம் கல்யாணம் செய்து விளாடராஜன் கொடுத்த உபலாயத்தில் தங்கி எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கேட்டோம்.
ஆ ஆ சரி. செய்து ஆ ஆ ஆ
உலகமாபுரியை தூது கலப்பி நாடானது கேட்கக்கூடிய நேரத்திலே நாடு கொடுக்க முடியாது என்று விட்டான்.
ஆ
இப்படி புளிய நினைப்பு நாடு கேட்கும் போது கொடுக்க முடியாது என்று விட்டான்.
முடியாது சொல்லிட்டான்.
ஏன் கொடுக்கவே முடியாத நாடு?
ஆ ஆ ஆ சண்டைக்கு வா.
நாடு வேணுமென்றால் சண்டை. பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டையை தொடங்கி சண்டையில யார் ஜெயிக்கிறானோ அவன் எடுத்துட்டு போட்டு நாட்டை அப்படின்னு தெரிவித்து பதினெட்டு நாள் சண்டை தொடங்கி பதினெட்டு நாள் சண்டை முடிந்து இன்னைக்கு எத்தனை நாள் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ முடிந்து எத்தனை நாள்?
முப்பத்தி ஒரு நாள் ஆகிறது. தர்மருக்கு நாட்டை முடிசூட்டி முப்பத்தி ஒரு நாள் ஆகிவிட்டது.
முப்பத்தி ஒரு நாள். முப்பத்தி ஒரு நாள் ஆகுது.
ஆமா, அப்படி இருந்தாலா இந்த படுபாவி சண்டாளம் செய்து வச்ச விழாவர் தாங்க எப்படிக்கு எவன் ஒருவன் கெடுக்கணும்னு நினைக்கிறானோ அவன் சீக்கிரம் கெட்டுருவான்.
ஆ ஆ ஆமா, கெடுக்குன்னு நினைக்கிறானோ கெட்டுருவான்.
எவன் வாழணும்னு நினைக்கிறானோ.